அண்மை செய்தி. பிரதமர் modi திறந்து வைத்த பாம்பன் தூக்கு பாலத்தில் பழுது ஏற்பட்டதால் மக்கள் அதிர்ச்சிக்குள்ளாகியிருக்கின்றனர். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் மதன்ராஜ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் மதன்ராஜ், காலையில் தான் இந்த பாம்பன் தூக்கு பாலமானது திறந்து வைக்கப்பட்டு தற்போது பழுது ஏற்பட்டிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. என்ன பழுது ஏற்பட்டிருக்கிறது, அது குறித்து முழு விவரம்.
வணக்கம் தனலட்சுமி. அதாவது பாம்பன் புதிய ரயில் செங்குத்து தூக்கு பாலம் இறக்குவதில் சிக்கல் ஏற்பட்டதால் ஏற்ற இறக்கமாக ரயில் தூக்கு பாலம் சில வினாடிகள் காணப்பட்ட நிலையில் அதனை சரி செய்யும் பணியில் தீவிரமாக ஊழியர்கள் ஈடுபட்டு தற்போது அதனை சரியும் செய்துள்ளனர். குறிப்பாக ரூபாய் 550 கோடி மதிப்பீட்டில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்ட செங்குத்து ரயில் தூக்கு பாலத்தை இன்று பாரத பிரதமர் நரேந்திர modi கொடியசைத்து திறந்து வைத்தார். பிரத்யேகமாக சாலை பாலத்தில் அமைக்கப்பட்ட மேடையில் நின்றவாறு புதிய ரயில் செங்குத்து தூக்கு பாலத்தை பிரதமர் நரேந்திர modi திறந்து வைத்துவிட்டு rameshwaram ராமநாத சுவாமி திருக்கோவிலுக்கு சுவாமி தரிசனத்திற்கு சென்றிருந்தார். இந்த நிலையில் பிரதமரின் வருகையை ஒட்டி புதிய ரயில் செங்குத்து தூக்கு பாலம் கீழிருந்து மேலாக தூக்கப்பட்டது. கப்பலும் அதில் கடந்து சென்ற நிலையில் தற்போது செங்குத்து தூக்கு பாலத்தை மேலிருந்து கீழே இறக்கும் பொழுது சிறிது வினாடிகள் செங்குத்து தூக்கு பாலம் ஒரு புறம் மட்டும் சாய்வாக காட்சியளிக்கப்பட்ட நிலையில் உடனடியாக ரயில்வே பொறியாளர்கள் அங்கு விரைந்து சென்று பாம்பன் புதிய ரயில் செங்குத்து தூக்கு பாலத்தில் ஆய்வினை நடத்தி அதனை சரி செய்து ரயில் தூக்கு பாலத்தில் தற்போது கீழே இறக்கியுள்ளனர். இன்று புதிதாக திறக்கப்பட்ட பாம்பன் ரயில் தூக்கு பாலத்தில் சிறிது நேரம் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்ட சம்பவம் தற்போது rameshwaram மக்கள் மத்தியில் ஒரு பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து ரயில்வே துறை அதிகாரிகள் தெரிவிக்கும் பொழுது செங்குத்து ரயில் தூக்கு பாலத்தில் தொழில்நுட்ப கோளாறு எதுவும் ஏற்படவில்லை, மேலிருந்து கீழே இறக்குவதில் தாமதம் ஏற்பட்ட காரணத்தால் அது சாய்வாக தெரிந்துள்ளது என அவர்கள் விளக்கமும் அளித்துள்ளனர். புதிதாக திறக்கப்பட்ட பாம்பன் ரயில் தூக்கு பாலத்தை பாரத பிரதமர் நரேந்திர modi திறந்து வைத்த பின்னர் கோவிலுக்கு தரிசனம் மேற்கொண்டார். அதன் பின்பு ஆலயம் அருகே நடைபெற்ற நிகழ்வில் பங்கு பெற்று தற்போது பாரத பிரதமர் நரேந்திர modi மண்டபம் ஹெலிகாப்டர் இறங்கு தளத்திற்கு அவர் மீண்டும் தற்போது சென்றுள்ளார். அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம் அவர் டெல்லி செல்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிரதமர் அதாவது திறந்து வைத்த புதிய செங்குத்து ரயில் தூக்கு பாலத்தில் சிறிது நேரம் அந்த சாய்வான நிலையில் காணப்பட்ட நிலையில் அது ஒரு மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாகவே மாறியுள்ளது. ராஜலட்சுமி.
விரிவான விவரங்களுக்கு நன்றி மதன்ராஜ்.